வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம என்ன செய்ய போறோம்னு பாத்தீங்கன்னா செம்மையான ஒரு டிஷ்ஷுங்க. நீங்க வந்து இதை எதுல வேணா வச்சு திங்கலாம், சப்பாத்தியில திங்கலாம், பிரெட்ல திங்கலாம், சும்மாவே எடுத்து நக்கலாம். அந்த மாதிரி ஒரு டிஷ், வேற லெவல் டிஷ்ஷுங்க. இன்னைக்கு பாத்தீங்கன்னா இந்த 2 ரூபா கிசாய் ஜாமா தான் இன்னைக்கு நம்ம வந்து செய்ய போறோம். இது செஞ்சு நீங்க உங்க வீட்டுல இருக்கிற பசங்களுக்கு கொடுத்தீங்கன்னு வச்சுங்களா, அவங்க போயிட்டு கடைக்கெல்லாம் எதுவுமே இப்போ வாங்கி சாப்பிட மாட்டாங்க. உங்கள்கிட்ட அந்த பிரெட்டை வாங்கிட்டோமோ பிரெட்டை வாங்கிட்டோம்னு சொல்லி அதில் தடவி அவங்களே மொத்தத்தையும் காலி பண்ணிட்டாங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு நிறைய பேர் இதான் வாங்கி தரீங்க. அதுல என்னென்ன கலப்பாங்கலாம் தெரியாது. இந்த ஜாம் முழுக்க முழுக்க நான் வெறும் ஃப்ரூட்ஸ், அதாவது பழத்தை மட்டுமே வச்சு செய்ய போறோம். பார்த்தீங்கன்னா அன்னாச்சி பழம் இருக்குது, அப்புறம் பார்த்தீங்கன்னா பப்பாளி பழம் இருக்குது, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு பழம், அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இது எனக்கு ரொம்ப பிடிக்கும் பச்சை திராட்சை, அப்புறம் வந்து மந்த வாழைப்பழம், ஆப்பிள், அப்புறம் ஒரு எலுமிச்சை பழம்லாம் வச்சிருக்கிறோம். இதை வச்சு இன்னைக்கு செம்மையா இன்னைக்கு கிசான் ஜாம் செஞ்சு, கிசான் ஜாம் இல்ல இது சுப்பு ஜாம் செஞ்சு நாங்களே சாப்பிட போறோம். நண்பர்களே, இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா பழத்தை நல்லா அலசி வச்சாச்சு. இப்போ அதை நம்ம வந்து பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்க போறோம். அப்படியே சின்ன சின்னதாக பீஸ் பீஸாக போட்டு. நீ வந்து ஆரஞ்சு பழத்தை அப்படியே சொல சொல்ல எடுத்து வைவோமா.
Okay darling.
இப்போ நான் நண்பர்களே, பப்பாளி பழம்லாம் கிடைச்சதுன்னா வாங்கி சாப்பிடுங்க. உடம்புக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. இருக்கிற பழத்திலே பார்த்தீங்கன்னா பப்பாளி பழத்துல தான் நிறைய வந்து ஊட்டச்சத்து இருக்குது. பார்த்தீங்கன்னா இதுல வந்து விட்டமின் சி இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா உடம்பு தோல்லாம் இருக்கு பாருங்க, அப்படியே பளபளக்கும். அப்படியே அது வந்து தொடர்ந்து நீங்க சாப்பிட்டு வந்தீங்கன்னா அப்படியே செக்க செவ்வேன்னு மாறிடலாம். நான் தொடர்ந்து சாப்பிடல, ஏன்னா நான் கருப்பாக தான் இருக்கிறேன். இப்போ நண்பர்களே பாருங்க, மேகம் கருத்துருச்சு, தூத்த போட ஆரம்பிச்சிச்சு. இந்த இதை கேட்கும் போதே எனக்கு பாட்டுலாம் ஞாபகம் வருது. மேகம் கருக்குது, சிக்கு புக்கு சிக்கு புக்கு மின்னல் அடிக்குதே. வாவ்.
உண்மையிலே இந்த செவ்வாழையில பார்த்தீங்கன்னா உடம்புக்கு தேவையான அனைத்து வகை ஊட்டச்சத்துக்களும் இருக்குதுங்க. அது இப்போ இது பார்த்தீங்கன்னா நான் ரொம்ப ரொம்ப நல்லது. முக்கியமாக பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு காலையில் எழுந்திரிச்சவொன்னே போகலன்றீங்க பாருங்க, அவங்களாம் எடுத்து சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்க தலைப்புல தலைப்புலன்னு அது போட்டு போயிட்டே இருக்கும், அப்படியே நிற்காம. அந்த அளவுக்கு இதில் ஊட்டச்சத்து இருக்குது. அப்படியே நைஸாக இறங்குறாருங்க ஆளாரு அப்படியே. நம்பரே இவர் தான் முக்கியமான தலைவர். அண்ணா அண்ணாச்சியா இருக்கும்போது வாசனையே திங்கணும்னு தோணுதுங்க. ஆஹா, என்ன மனம்.
பார்க்கும்போதே வாசனை.
நண்பர்களே, இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஜாம் செய்யறதுக்கு வந்து நம்ம வந்து அரைச்சி எடுத்துக்கணும் முதல்ல. அதனால சொல்லிட்டு இங்கே ஒரு அங்கே எங்கள் வீட்டு போர் செட்டில் அங்கே அம்மிகள் கிடக்குதா, அதில் வச்சு அரைக்கலாம் தான் நினச்சோம். அதில் வச்சு நம்ம ஒன்று வச்சு குத்துனோம்னா அந்த பழம் அங்கே போய் நிற்கும், தண்ணி இந்த சைடு போய் நிற்கும், அம்மிக்கல் மட்டும்தான் இருக்கும். அதை வச்சு ஒன்றும் செய்ய முடியாது. அதனால சொல்லிட்டு நம்ம வந்து வீட்டில் இருக்கிற மிக்சியை எடுத்துகிட்டு போயிட்டு அப்படியே கிருன்னு ரெண்டு அடி அடிச்சு அப்படியே எடுத்துட்டு அப்படியே ஃப்ரெஷ் வந்துட வேண்டிய வேலை மட்டும்தாங்க. போயிட்டு அரைச்சிட்டு வந்துடும் வீட்டுக்கு. இங்கேருந்து நடந்து தான் போகணும், வேறு வழி இல்லை. நண்பர்களே, இந்த சேத்துல தான் நடந்து வரணும், வேற வழி இல்லை. மழை நாள்னாலே இதான் பிரச்சனை, சேர் சேரா இருக்கும் எல்லாரும். நண்பர்களே, இந்த சேத்துல வேற நடக்க முடியல, இதுல வேற கையில வேற அவுத்துக்குச்சிங்க, வேற இப்படியே புடிச்சிட்டு வர வேண்டியதா இருக்குது.
சளி பார்த்து நல்லா சீக்கிரம் பழத்தை நல்லா மிக்சியில் அரைச்சிட்டு எடுத்துகிட்டு வந்துட்டு Kissan Jam இது பண்ண போகிறோம், செய்ய போகிறோம்.
நண்பர்களே, நம்ம ஜாமுக்கு பார்த்தீங்கன்னா பழத்தை நல்லா அரைச்சி எடுத்துட்டு வந்தாச்சு. பார்த்தாலே தெரியும் அப்படியே எப்படி குழ குழன்னு இருக்கு பாருங்க. அப்படியே அதே மாதிரி நம்ம எடுத்து கரெக்டான பார்த்து எடுத்து வந்தாச்சு. இப்போ வந்து மழை கொஞ்சம் விட்டு வெயில் அடிக்க ஆரம்பிச்சிருக்கு. இப்போ அடுப்பை பற்ற வச்சு எல்லாம் ரெடி பண்ண ஆரம்பிச்சு சட்டி செம்மையாக சூடாயிடுச்சு. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிற ஜாம் எடுத்து ஊற்றிக்கலாம். கிண்டிக்கிட்டே இருக்கணும், அடி பிடிக்க விடாம.
துணி துணி ஒன்று.
நண்பர்களே, ஜாம் பதம் வர்றதுக்கு நம்ம வந்து நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கணும். அப்பதான் நமக்கு வந்து அந்த பதம் வந்துகிட்டே இருக்கும். பாருங்க இப்போ எப்படி இருக்கு பாருங்க. வாசனையே அந்த பழ வாசனை அப்படியே கிண்டும் போது அது ஒரு தனி லெவல் தாங்க. அது வாசனையே வேற லெவல்ல இருக்குது. இருக்கணும், அப்பதான் நல்லா சுருண்டு வரும். எப்படி தெரிக்குது பாருங்க, மேலெல்லாம் தெரிக்குது. பார்த்து தான் அதெல்லாம் கிண்டணும். இந்த அளவு நான் வந்து ஜீனியை கொட்டிக்கிறேன்.
இப்போ துணி போடுறா சுத்து.
நண்பர்களே பாருங்க, ஜாம் பதத்துக்கு எப்படி வந்துருச்சு பாருங்க. ஜீனியை கொட்டின உடனே இப்போ நம்ம வந்து லைட்டா கலர் போட்டு சேர்த்துக்கிறோம். இதை நான் எடுத்து சேர்த்துக்கிறேன். அப்பதான் நம்ம வந்து ஒரிஜினல் கடையில் கிடைக்கும் பாருங்க, அந்த மாதிரி நமக்கு வந்து ஜாம் கிடைக்கும்.
ஏ எப்பா
நண்பர்களே, இதில் பார்த்தீங்கன்னா அப்படியே சின்ன சின்ன கட்டி கட்டியாக கிடக்கு பாருங்க. அதெல்லாம் நான் வந்து வடிகட்டாம அப்படியே போட்டேன், அதனால வந்து இதாயிடுச்சு. நீங்க செய்யும் போது வடிகட்டி போட்டுக்குங்க. பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, செம்மையா இருக்குது. வாசனையும் வேற லெவல்ல இருக்குது. பார்க்கும்போதே சாப்பிட தோணுது. பாருங்க எப்படி கடையில நீங்க போயிட்டு ஜாமான் வாங்குனீங்கன்னா இதே மாதிரி தான் இருக்கும். வாசனை அந்த ஜாமான் விட வேற லெவல்ல இருக்குது. உண்மையிலே சொல்லணும்னா இது அப்படியே நேச்சுரலா நமக்கு அந்த வாசனை வருது. உண்மையான ஃப்ரூட் வாசனை அப்படியே செம்ம இதா. இதை நீங்க வந்து கலர் பவுடர் கூட நீங்க சேர்க்காம அந்த பீட்ரூட் இருக்கு பாருங்க, அதை அரைச்சி அதை சேர்த்தீங்கன்னு வச்சுக்கலாம், அதுவே நம்மளுக்கு வந்து நல்லா கலரா கொடுக்கும். அதுவும் நல்லா நேச்சுரலா இருக்கும், செம்மையா இருக்கும். இதுலயே நமக்கு வந்து செம்ம வாசனையா இருக்குது. வா, செம்ம வாசனைங்க. அப்படியே இப்பயே சாப்பிட தோணுது ஒரு பிரெட் அப்படியே. நண்பர்களே, இப்ப பாத்தீங்கன்னா அந்த ஜாமு வந்து இப்படி இருக்குது. நம்ம வந்து ஏற்கனவே நம்ம வந்து ஜீனி கலந்துருக்கனால பாத்தீங்கன்னா அது போக போக வந்து கட்டி பிடிச்சிடும். அதனால ஒரு எலுமிச்சை பழத்தை லைட்டா புழிஞ்சு ஊத்திக்கிறேன். இந்தா. நண்பர்களே பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. கடையில கூட இந்த ஜாம் கிடைக்காத போல இருக்கு. அந்த அளவுக்கு அருமையா இருக்குது. வாசனையும் சரி, அதோட டேஸ்ட்டும் சரி. லைட்டா அப்படியே கையில தொரிச்சு அதை எடுத்து நக்கி பார்த்தா செம்மையா இருக்குது. சொன்னா கிசான் ஜாம் தாங்க இது. கடையில நீங்க எப்படி வாங்குவீங்களோ அதை விட சூப்பரா இருக்குது ரொம்ப. ஏன்னா நேச்சுரல் ஃப்ரூட்ஸ் நம்ம கலந்துருக்கோம். அப்படியே கடையிலே வாங்க மாட்டீங்க, நீங்களே செஞ்சு நீங்களே தான் சாப்பிடுவீங்க. அந்த அளவுக்கு செம்மையா இருக்குது. கடையில இருக்க ஜாமெல்லாம் நீங்க வந்து டப்பாவில் போட்டு வச்சிருந்தாலும் வீணா போகுது. ஆனா நம்மளுக்கு வந்து அவ்வளவு நாள் இருக்காது. ஏன்னா அதுல வந்து டியூன் வந்து கலந்துருக்கும். அதனால வந்து ரொம்ப நாள் வீணா போகாம இருக்கும். நம்மளுக்கு வந்து அதெல்லாம் கலக்கல, அவ்வளவு நாள் தாங்காது, சீக்கிரமா வந்து கெட்டு போயிடும். அதுக்குள்ள நம்ம வந்து செஞ்சு நம்ம சாப்பிட்டா நல்லா இருக்கும். உடனே உடனே நம்ம செஞ்சு சாப்பிட்டோம்னா வேற லெவல் டேஸ்டா இருக்கும். நண்பர்களே, நம்மளோட ஜாமை பாருங்க, செம்மையா ரெடி ஆயிடுச்சு. லைட்டா அந்த இடத்துல கட்டி கட்டியா இருக்கு பாருங்க. அதெல்லாம் நம்ம வந்து அரைச்சதுக்கு அப்புறம் ஒழுங்கா அரையாம இருக்கு பாருங்க. அதனால நம்ம வந்து வடிகட்டல, அதனால அப்படி இருக்குது. வடிகட்டி இருந்தோம்னா இதே மாதிரி நம்மளுக்கு நைஸா கிடைச்சிரும். கடையில எப்படி இருக்குமோ ஜாம் அதே மாதிரி செம்மையா ரெடி ஆயிடுச்சு. சாப்பிடறதுக்கு ஆர்வமா இருக்கேன். ஏன்னா அந்த அளவுக்கு வாசனை கம கம கமன்னு வீசுனுச்சு அப்படியே செய்யும் போதே.
நண்பர்களே, நம்மளோட ஜாமு செம்மையா ரெடி ஆயிடுச்சு. இப்ப பிரெட் எடுத்து வச்சிருக்க பாருங்க, அதை வச்சு சுவைச்சு பார்க்க போறோம் எப்படி இருக்குன்னு.
சுப்பு தானே சாப்பிடணும் டெய்லியும்.
நண்பர்களே, நம்மளோட பிரெட் ஜாம் எப்படி ரெடி ஆயிடுச்சு பாருங்க. வந்து சாப்பிட்டு பார்க்க போறோம், எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்த்து சொல்றேன். அப்பா செம்ம டேஸ்ட்டுங்க. நண்பர்களே, உண்மையிலே சொன்னா கடையில வாங்கி நீங்க சாப்பிட்டீங்கன்னா என்ன டேஸ்ட் இருக்குமோ அதே டேஸ்ட் தாங்க. வேற லெவலுங்க, சொல்ல முடியல, எப்படி சொல்றதுனே தெரியல, அவ்வளோ அற்புதமா இருக்குங்க. வேற லெவல் டேஸ்ட்டுங்க. உண்மையிலே சொல்லணும்னா நீங்க செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. நான் பொய்லாம் இல்லை, உண்மையிலே செம்ம டேஸ்ட்டு. நான் கம்பெனி ஆரம்பிக்கலான்னு இருக்கேங்க. இதோட டேஸ்ட்டை பார்த்துட்டு நானே ஒரு கம்பெனி, சுப்பு ஜாம்னு ஒரு கம்பெனி வாங்க. செம்ம டேஸ்ட்டுங்க. எடுத்து சாப்பிட்றேன், உட்காந்துருக்கேன், எடுத்து சாப்பிடுந்தா.
போடு.
பிரெட்டு ஜாமு செம்ம டேஸ்ட்டு.
சாப்பிட வந்து எப்படி இருக்குன்னு சொல்கிறத.
நான் சொல்லல, கேமரா நான் வரல.
அதான் எடுத்துட்டு இருக்கேன் கேமரா, நீ வரல திண்டா. அவ்வளோதான்.
நெட்டு வேணும், கேமரா வேணாமா?
ம்
இந்த அதுலயே வச்சுக்க
போதும் போதும், அதில் போதும்.
போதும்.
ம்
தம்பி, இலங்கை தமிழை மாட்டான் டக்குன்னு போதும். டீசெண்டாலாம் சாப்பிட வேணாம், எப்போ சாப்பிட்ற மாதிரி சாப்பிட.
டீசெண்டாக சாப்பிட போதும், சாப்பிட்ற தின்னு
சாப்பிட்றா சாப்பிட்றா.
நான் ஊத்துதுடா.
தின்ன.
சாப்பிட சாப்பிட சாப்பிட்டுட்டே இருக்குன்னு தோணுது. அதனால இன்னொரு பிரெட் இருக்குது. ஓ, எறும்பு குட்டி ஓடி போயிட்டான் தாண்டா. இன்னொரு பிரெட் இருக்குது, அதுலயும் தடவி நம்ம சாப்பிட்டுடலாம் இப்ப. ஆஹா, வாசனையே வேற லெவல்ல இருக்குதுங்க. பாட்டு தெரியாது.
கீஸ்.
நண்பர்களே, உண்மையிலே சொல்லணும்னா வேற லெவல் டேஸ்ட்டுங்க. கடையில நீங்க வாங்கி சாப்பிட்டா கூட இந்த மாதிரி டேஸ்ட் வராது. அந்த அளவுக்கு வந்து பயங்கரமான டேஸ்ட். இல்லை என்ன ஒண்ணு பாத்தீங்கன்னா, இல்லை நம்ம வந்து அந்த கலருக்கு வந்து கலர் பவுடர் கலந்தோம். பாக்கி இதில் பார்த்தீங்கன்னா வேற எதுவுமே கிடையாது. ஃபுல் அண்ட் ஃபுல்லாக நம்ம வந்து அப்படியே எடுத்த ஃப்ரெஷ்ஷான ஃப்ரூட்ஸ் எடுத்து அதை பீஸ் பீஸாக போட்டு அரைச்சி செம்மையாக செஞ்சிச்சு. இது வேற லெவலில் இருக்குங்க, சொல்ல முடியலங்க. சாப்பிடும் போதே இன்னும் ரெண்டு சேர்த்து சாப்பிடலாம் போல இருக்கு, அப்படி இருக்கு. இது எவ்வளோ வேணா சாப்பிடலாங்க, அந்த அளவுக்கு பிரமாதமா இருக்குதுங்க. இந்த மாதிரி ஜாமு உங்க வீட்டில் இருக்கிற பசங்களுக்கு இல்லை வயசானவங்களுக்குலாம் நீங்க செஞ்சு கொடுத்தீங்கன்னு வச்சுங்களா, அந்த பசங்க வந்து கடையில போய் ஜாமுனே கேட்க மாட்டாங்க, அழுவ மாட்டாங்க. வீட்டில் நீங்களே செஞ்சு கொடுத்தீங்கன்னு வச்சுங்க, அப்படியே ரெண்டே நிமிஷத்துல அப்படியே லபக்குனா இல்லையே ஒரு இது ஒரே இதில் வச்சு அப்படியே கடிச்சு சாப்பிட்டு செம்மையா இருக்குன்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு வேற லெவல் டேஸ்ட்டுங்க. பார்த்தீங்கன்னா பழத்தை மட்டுமே நம்ம வந்து வச்சு செஞ்சிருக்கிறோம். அதனால வந்து உடம்புக்கு வந்து எந்த வித கேடும் தராது. ஃபுல் அண்ட் ஃபுல்லு பார்த்தீங்கன்னா உடம்புக்கு வந்து ரொம்ப ஸ்ட்ரென்த் தான் இது. நீங்கள் உங்க வீட்டு பசங்களாம் செஞ்சு கொடுத்தீங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க, வேற எதுவுமே கேட்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு வேற லெவல் டேஸ்டா இருந்தது, எனக்கே பிடிச்சிருக்கு. இதே வீட்டில் எடுத்துட்டு போயிட்டு இன்னும் ரெண்டு பிரெட் வாங்கி அதையும் வச்சு நான் சாப்பிட்ருவோம் ஃபுல்லுத்தையும். நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்க. தெரிஞ்சவங்க தெரியாதவங்க எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. மறக்காம வில்லேஜ் ஃபுட் சஃபர் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. எங்களோட Instagram பேஜ் வந்து லிங்க் பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. போயிட்டு எங்க லிங்க் கிளிக் பண்ணி எங்களை ஃபாலோ பண்ணிங்க. ஏன்னா அதில் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து நிறைய சொதப்பல் வீடியோலாம் இருக்கு பாருங்க, அதெல்லாம் வந்து அதில் போட்டுட்டு இருப்போம். அது மட்டும் இல்லை, அப்டேட் நாளைக்கு என்ன வீடியோ போட போறோங்கிறது கூட அதில் உடனே உடனே அப்டேட் இருக்கும். நீங்கள் அதில் கமெண்ட் பண்ணால் நாங்கள் உடனே உடனே ரிப்ளை பண்ணிட்டே இருப்போம். நீங்கள் போயிட்டு ஃபாலோ பண்ணுங்க, அதில் உங்களுக்கு அப்டேட் வீடியோலாம் வந்துட்டே இருக்கும். Instagramல வந்து மெசேஜ் பண்ணுங்க, நாங்கள் உடனே உங்களுக்கு வந்து ரிப்ளை பண்ணிடுவோம். அடுத்தடுத்த நிமிஷமே உங்களுக்கு ரிப்ளை வந்துடும்.